ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அன்பர்களே, மெய் அன்பர்களே, தமிழ்நாடு ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் நடத்திய மாநில அளவிலான திறன் தேடல் நிகழ்வில் முதல் 3 நிலை வகித்த பாலவிகாஸ் குழந்தைகளின் வீடியோ காட்சி தொடர் இது. பார்த்து ரசித்து அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்துவோம். பகவானின் கிருபை அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் Shruti PV, Kanchi south district, Parvathi Nagar Samithi. நான் talent சர்ச்சில் தமிழ் சேனலில் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அதை நான் இப்போ சொல்ல போகிறேன். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு பாடல். ஓம் நமோ நாராயணாய. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச ஜன்யமும் பல்லாண்டே. வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலட்டோம். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர் வாழிலங்கை பாழாளாக படைப்பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனமுடை ஈர்கள் வரம் பொழி வந்து ஒல்லே கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கரியனமோ நாராயணாயவென்று பாடுமனமுடை பத்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி அசுரரிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடி கேசன் தனக்கு தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்து அடித்தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்மினே. எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழாவில் அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதமே. தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடியாட்செய்கின்றோம். மாயப் பொறுபடை வாணனை ஆயிரம் தோளும் பொழிகுருதி பாய சுழற்றி ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு கூறுதமே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்து களைந்தனின் பீதகவாடை யுடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன சூடும் இத்தொண்டர்களோ விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னாள் எம்பெருமான் உந்தனுக்கடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது காண். செந்நாள் தோற்றி திருமதுரையுள் சிலை குனித்த ஐந்தலைய பைனாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அல்வழக்கொன்றுமில்லா அணி கோட்டியர் கோணபிமானதுங்கண் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன். நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நுவின்றுரைப்பா நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. சாய்ராம்.
सत्यरूपाय नमो नमो धर्मरूपाय नमो नमो श्री सत्यसाई नमो।